1867வது வருஷம் ஜூலை 1ஆம் தேதி தான் கனடான்ற ஒரு நாடு வந்து தனியாக உருவாயிருக்கு. ஸோ அப்போலேருந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 1ஆம் தேதி Canada Day செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து ஃபயர் ஒர்க்ஸ் வச்சு அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அன்னைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு குட்டி ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ இவங்க வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட வாங்குகிற கஸ்டமர் தான். யாருன்னா என்னோடய ஹாப்பி கஸ்டமர், பக்கத்து வீட்டு பாட்டி, அவங்களோட பொண்ணு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து எப்போவுமே என்கிட்ட ஆர்டர் பண்ணுறது பார்த்திங்கன்னா மசாலா தோசை. ஸோ இந்த தடவை வந்து ஆப்பம் கேட்டிருந்தாங்க. ஆப்பம், சிக்கன் கறி, வெஜிடபிள் சாம்பார் இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ ஸ்பைசஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் காரம் கம்மியாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ பக்கத்து வீடுன்றதால நானே கொண்டு போய் கொடுத்துட்டேன். ஸோ ஆன்ட்டி அவங்க ஃபேமிலி பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கனடாவில் செட்டில் ஆனவங்க. இவங்களோட ஃபுட் ஹேபிட் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் வந்து அவங்களுக்கு சவுத் இந்தியன் ஃபுட்டு ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் மசாலா தோசை வந்து ரொம்ப ஃபேவரட்.